அரதன் அருதான் நீ என்ன ஏ கோகன் நின்னு தோரம் இயானுல அங்கரவ தூர பல லைன் மனக்க ஓ நோ ஹ அரதன் என்ன பல வெச்சி குடு தன் لا அரதன் பசல் தி பாய் தி அம் தோடி 나 ஓட தி ஹ அரதன் அம் நாக்கி சஜாய் அம் நடுது நாய் இந்த இத கன் வரத அரதன் <laughs> <laughs> अल्लाह <अराँ> तो <तीयो। laughs> 아어이언 <laughs> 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 <laughs>